ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் எங்கள் ஊரில் நடந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுடைய ஊர் ரொம்ப சின்ன கிராமம்தான். இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடுகள் இருக்கும். ஆனால் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பார்க்கும்பொழுது எந்த வீட்லேயுமே சமைக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, நைட்டு டின்னர் எல்லாமே பொதுவான ஒரு இடத்துல கோயிலுக்கு முன்னாடி தான் வந்து எல்லாருமே அந்த இடத்துல தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப கோலாகலமாக அந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா அந்த ஊரில் செய்வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போது இறைவன் வந்து ஊர்வலம் வர்ற காட்சி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் வீட்டுக்கிட்டேயும் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷமாவது அந்த சாமி வந்து நிற்கும். அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலர் வந்து பிரசாதம் செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து தேங்காய் மட்டும் உடச்சிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்ய முடியுமோ அதை வந்து பிரசாதமாக எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அதே மாதிரி வான வேடிக்கைகள் இருக்கும். அந்த சாமி ஊர்வலம் வரும்பொழுது வான வேடிக்கை, பட்டாசு எல்லாமே வெடிக்க வெடிக்கும். ரொம்ப கோலாகலமாக அந்த விழா நடக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கிட்டேயுமே வந்து ஒரு பத்து நிமிஷம் நிற்கும் இல்லையா? இந்த வீட்லேயும் இந்த வீட்டில் இருக்கிற உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரும் தீபாராதனை காட்டிட்டு அந்த சடகோபுரம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த சடகோபுரத்தை வச்சுக்கிறாங்க. பெருமாள் தானே கிருஷ்ணர், கிருஷ்ணருடைய பெருமாள் கிணை அப்படின்றதுனால பெருமாள் கோயிலில் பொதுவாக பார்க்கும்போது சடகோபுரம் எல்லாம் மேலே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதை தான் வந்து இறை வழிபட்ட பக்தியோட எல்லாருமே அங்கே ஒவ்வொருத்தராக வைக்கிறாங்க. சாமி நல்லா அலங்கரிச்சிருக்காங்க. நிறைய மலர்களால் அலங்கரிச்சிருக்காங்க. நம்ம எவ்வளோ தான் பெரிய பதவியில் இருந்தால் கூட கடவுள் அப்படின்னும் பொழுது நம்ம எல்லாருமே பயப்படுவோம் இல்லையா? கடவுளுக்கு வந்து நம்ம கோயிலுக்கு போய் கும்பிட்றத விட கடவுளே நம்மளுடைய வீட்டுக்கு வராங்க, நம்மளுடைய வாசலில் இருக்காங்க அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் இது. பாருங்கள், எல்லாருமே வந்து தொட்டு கும்பிட்டுட்டு சடகோபுரம் வச்சுக்கிறாங்க. மாலை மரியாதைகள் நடக்குது இந்த இடத்துல.
இந்த சடகோபுரம் வைக்கிறத பாருங்கள், எல்லாருடைய தலையிலையும் அந்த சடகோபுரம் வைக்கிறாங்க. நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகும்போது கூட வைக்கிறத நம்ம பார்த்துருக்கோம்ல. ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு பத்து நிமிஷமாவது இந்த சாமி நின்றுட்டு தான் அடுத்தடுத்து வீட்டுக்கு போவாங்க. அந்த சாமி ஊர்வலம் முடியறதுக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த சாமி ஊர்வலம் போயிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி அந்த கோயிலில் பிரசாதம், அந்த ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு வர்றவங்களுக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க. அந்த பிரசாதத்தையே நம்ம ஊருங்களெல்லாம் இந்த கோயிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, சக்கரை பொங்கல், புளியோதரை, அந்த மாதிரி பிரசாதம் கூட செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் வாங்கி தட்டில் வச்சு சாப்பிட்டுட்ருக்காங்க. இந்த கோயில்கிட்ட சொற்பொழிவு நடக்குது. அந்த பாராயணம் பாடிக்கிட்டு இருக்காங்க. கோயில் பக்கத்துலேயே பிரசாதம் கொடுக்கறதுனால அந்த கோயிலுக்கும் இந்த பிரசாதம் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க, ஒரு பக்கம் பூஜை அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ரெண்டு லைனு பெஞ்சு சேர் போட்டிருக்காங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே யார் வீட்லேயுமே சமைக்க மாட்டாங்க. காலையில் டிஃபனு, மத்தியானம் லஞ்சு, நைட்டு டின்னர் எல்லாமே இந்த கோயிலில் எல்லா வீட்லேயும் வந்து பணம் வசூல் பண்ணி தான் அந்த பொதுவான இடத்துல கடவுளுக்காக அன்றைக்கி ஒரு நாள் எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. இறை வழிபாட்டோட நம்பிக்கையோட கிருஷ்ணரை வந்து வழிபட வழிபடுற ஊர் இது. சமையல்காரங்க சமையல் செஞ்சிட்ருக்காங்க ஒரு பக்கம். பாருங்கள், காய்கறிகள் கட் பண்ணுறாங்க, சமைக்கிறாங்க. வாழை இலை, தண்ணி பாட்டிலு, தனி கேனு எல்லாமே இருக்குது. ஒரு சந்தோஷமான நாள் இன்றைக்கி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பக்தியோட கடவுளை வங்க வணங்கினா கடவுள் நம்மளை கைவிட மாட்டார் நிச்சயமாக.